ஐயா வணக்கங்க ஐயா. சொந்த ஊரில் ஒருத்தர், ஒரு ஜாதகர் சொந்த ஊரில் இருந்து வெற்றி அடைகிறாங்க. ஒரு சிலர் வந்து வெளியூரில் போய் வெற்றி அடைகிறாங்க. சொந்த ஊரில் வெற்றி அடையவங்களுக்கு எப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், வெளியூரில் போய் வெற்றி அடையிறவங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், அவங்க சொந்த ஊரில் இருக்கக்கூடிய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக விளக்கமாக சொல்லணுங்க ஐயா.
நிச்சயமாக இது ஒரு மிக சிறப்பான கேள்வி. சொந்த ஊரில் இருந்து யாரெல்லாம் வெற்றி பெற முடியும்? உதாரணமாக இப்போ வந்து இந்த ராசிக்காரர் தான் சொந்த ஊரில் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. பன்னெண்டு ராசிகள் ஏற்கனவே க சொல்லிகிட்டு இருக்கிறோம். பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி அந்த ராசிகள் சொந்த ஊரில் இருக்கலாம். இப்போது அந்த ராசிக்கு ராசியினரை பற்றி நம்ம பேசும்போது முதல்ல அவங்க ஜாதக சுய ஜாதகத்தை நம்ம நிச்சயமாக ஆராய்ச்சி பண்ணணும். இங்கே நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறது என்னென்னா, ராசிகளை பற்றி பேசாதீங்க, லக்கணங்களை பற்றி பேசாதீங்க. அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை நிச்சயமாக ஆய்வுக்கு எடுத்துக்குங்க. நம்ம கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்படும் போது லக்கண பாவம் அப்படிங்கிற உயிர் ஒரு நாலாவது ராசியை தொடர்பு கொண்டு, நாலாவது ராசியும் ஒரு நாலாவது ராசியை தொடர்பு கொண்டு நடக்கிற தசாபுத்திகள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்து, அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகளும் சிறப்பாக இருந்து, பாவத் தொடர்புகள் பன்னிரெண்டு பாவத் தொடர்புகள் எல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா அவங்க நிச்சயமாக சொந்த ஊரில் மிகப்பெரிய சாதனைகள் படைப்பாங்க. ஆனால் சொந்த ஊரில் சாதனை படைப்பதற்கு அந்த விதி அமைப்பு ரொம்ப சாதகமாக இருக்கும். விதியினுடைய அமைப்பில் லக்கண பாவமும் நாலாம் பாவமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியத்துவமானது. அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலும் நிச்சயமாக பூர்வீக இடத்துல சொந்த ஊரில் மிகச்சிறந்த சாதனைகள் படைக்க முடியும். அதே சமயம் லக்கண பாவம் ஒரு மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டோ, நாலாம் பாவம் ஒரு மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டோ, அதாவது லக்கண பாவம் எனப்படக்கூடிய லக்கணம் சார உபசாரம் வழியாக மூணாவது ராசியை தொடர்பு கொண்டாலும், நாலாவது ராசி சார உபசாரம் வழியாக மூணாவது ராசியை தொடர்பு கொண்டு மற்ற தசாபுத்திகள் மற்ற பாவங்கள், உதாரணமாக ஒன்பதாம் பாவமும் மூணாவது ராசியை தொடர்பு கொண்டு சார உபசாரம் வழியாக மூணாவது ராசியை தொடர்பு கொண்டு நிறைய கிரகங்களும் நிறைய பாவங்களும் மூணாவது ராசியே தொடர்பு கொண்டா அவர் வந்து பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் மிகச்சிறந்த வெற்றியாளராக திகழ்வார். வெளியூரில் அவருக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதனால் ஒவ்வொருவர் ஜாதகத்தினுடைய அமைப்புகள் நிச்சயம் ஆராயப்பட வேண்டும். அதில் சொந்த ஊரில் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று லக்கண பாவமும் நாலாவது ராசியும் ஒன்பதாம் பாவமும் சிறப்பாக நாலாவது ராசியை தொடர்பு கொண்டிருந்தால், அல்லது ரெண்டாவது ராசியை தொடர்பு கொண்டால், அல்லது ஆறாவது ராசியை தொடர்பு கொண்டால், அல்லது பத்தாவது ராசியை தொடர்பு கொண்டால் அவர்கள் சொந்த ஊரில் மிகச்சிறந்த சாதனையாளர்களாக மாறுவார்கள். அவர்கள் சொந்த ஊரில் இருப்பார்களா இல்லையா என்பதை தசாபுத்தி கண்டிப்பாக தீர்மானிக்கும். அதனால் தசாபுத்தியினுடைய பாவத் தொடர்புகளும் ராசி தொடர்புகளும் நிச்சயம் அவசியம் பார்க்க வேணும். பா பார்த்து அதன் மூலமாக நம்ம பலன் பார்க்கும்போது தெரிஞ்சு போயிடும். இப்போ சொந்த ஊரில் ஒரு சிலர் மிக ரொம்ப மிக ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் நிறையா இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லக்கணபாவம் கெட்டு கிடந்து சார உபசாரம் வழியாக லக்கணபாவம் கெட்டு கிடந்து நான்காவது ராசி பாதிக்கப்பட்டு கெட்டு கிடந்து ஒன்பதாவது ராசி கெட்டு கிடந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உயிர் அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தை அனுபவிக்குது, லக்கணம்ங்கிற உயிர் வருத்தத்தை அனுபவிக்குது. நாலாவது ராசி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இடம், அந்த இடமும் ஒரு வருத்தத்தை அனுபவிக்குது. இதே ஒன்பதாவது ராசி கெட்டதுன்னா ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அதுவும் பிரச்சனையை அனுபவிக்குது. அதே போல் தசாபுத்திகளும் அதுக்கு சாதகமாக பிரச்சனையான அமைப்பில் கெட்டுப்போன கிரகங்களுடைய தசாபுத்திகளாக இருந்ததுன்னா அவர் சொந்த ஊரில் இருந்தும் மிகப்பெரிய வருத்தத்திலையும் வறுமையிலையும் சிக்கல்லையும் பிரச்சனைகள்லையும் கண்டிப்பாக இருப்பார். அதே போல தான் நீங்கள் எந்த ஒரு ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளை எந்த ராசி சொந்த ராசியில இருந்தால் சிற சொந்த ஊரில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் சொந்த ஊரில் இருக்கலாம். இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி தீர்மானிக்கணும்னா அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை நிச்சயமாக கவனிக்கணும். அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது சொந்த ஊரில் இருந்தால் வெற்றியா அல்லது வெளியூரில் இருந்தால் வெற்றியா அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக தெரிஞ்சு போயிடும். சொந்த ஊரில் இருந்தால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நாலாம் பாவம் கெட்டு கிடக்குது, நாலாவது ராசி கெட்டு கிடக்குது, ஒன்பதாவது ராசி கெட்டு கிடக்குது, லக்கணம் கெட்டு கிடக்குது, நீங்கள் ஏன் சொந்த ஊரில் இருக்கிறீங்க, அங்கே தான் பிரச்சனையாக இருக்குதுன்னு தெரியுதுல்ல. உடனே விதியை மதியால் வெல்லலாம். அதுதான் ஆண்டவன் சொல்றது, விதியை மதியால் வெல்லலாம். உடனடியாக அந்த ஊரை விட்டு நீங்கள் மாறி ஒரு நல்ல ஊரை பார்த்து இடம் மாறி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக விதியை மதியால் வென்று நல்ல முறையில் வாழ்க்கையை வாழவும் முடியும். அதனால் எந்த ராசி சொந்த ரா சொந்த ஊரில் இருக்கலாம்னா எல்லா ராசியும் இருக்கலாம். ஆனால் அவரவர்களுடைய ஜாதகத்தினுடைய விதிப்படி சிறப்பாக இருந்தால் சொந்த ஊரில் இருக்கலாம். சிறப்பில்லை எனும் பொழுது வெளியூர் சென்று இருந்தால்தான் சிறப்பு என்றால் நிச்சயமாக வெளியூர் சென்று இருப்பது சிறப்பான பலனை தரும். ரொம்ப பிரமாதமான கேள்வி. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்கள்.
கேட்ட கேள்விக்கு தாண்டியும் சிறப்பான பதிலை கொடுத்தீங்க. அதாவது ஒரு கேள்வி நாங்கள் போட்டோம்னாலும் நீங்கள் அதுக்குண்டான பதில் வந்து பெரிய லெவலில் கொடுத்துட்றீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு தனித்திறமை. அதாவது நான் ஏற்கனவே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிற ஜோதிடத்தில் நீங்கள் ஜோதிடத்துக்காகவே நீங்கள் நீங்கள் ஜோதிடத்தில் எப்படி இருக்கிறீங்கிறது எங்கனாலும் உணர முடியுது. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு இது ரொம்ப நன்றிங்க இந்த பதிவுக்கு.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக ஜோதிடம் கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.